வணக்கம் மக்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் சௌமியாவோட, அதாவது என் மருமகளோட ஐந்தாம் மாதம் பூ முடித்தல், Seemandham, குட்டி பையன் பிறக்கும் போது நான் இருந்த மனநிலை, இதெல்லாம் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சாம் மாதம் செய்யக்கூடிய ஃபங்க்ஷனை பார்த்துடலாங்களா? இதை பூ முடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மருமகளோட அம்மா அப்பா வீட்டில் செய்யறது தான் வழக்கம். அதன்படி சௌமியாவோட அம்மா வீட்டில் தான் செய்தோம். Seemandham நம்ம வீட்டில் செய்வோங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு தனியாக எதுவும் புது புடவை எடுக்க மாட்டோங்க. மருமகளோட மறுப்புடவை இல்லை நிச்சயதார்த்த புடவை தான் கட்டுவோம். அதன்படி சௌமியா அன்னைக்கு மறுப்புடவை தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜடை பொறுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நலங்கு வைக்கும் போது லேடிஸு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு தடவை பூ அப்படியே சுற்றிட்டு வர்றதும் ஒரு வழக்கம் இருக்குங்க. இல்லை நம்ம ரெடிமேடாக வாங்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி நாங்கள் ரெடிமேடான ஜடை தான் வாங்கி வச்சுருந்தோம். சீமந்தத்துக்கு முன்னாள் நாள் சௌமியா வந்து மதியம் சாப்பிட்டுட்டு Mehandi போட்டுக்கிட்டாங்க. யார் போட்டதுன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க சௌமியாவோட ஃப்ரெண்டு தான் வந்து போட்டாங்கங்க. அவங்க போட்ட Mehandi டிசைன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈவினிங் போல் என்னோடய ரிலேஷன்ஸ் எல்லாம் பெங்களூர்லேருந்து ட்ரெயினில் வந்துட்டாங்கங்க. கூடவே அண்ணன் ஃபேமிலியும் முன்னா நாளே வந்துட்டாங்க. அவங்களுக்குலாம் டீ காஃபி எல்லாம் கொடுத்துட்டு கூடவே ஸ்நாக்ஸுக்கு பப்ஸு, அப்புறம் சென்னை ஃபேமஸ் கொஞ்சம் காளானும் வாங்கியிருந்தோங்க. அதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாங்க.
வணக்கம் மக்களே, நம்ம வீட்டில் நாளைக்கு சீமந்தோங்க. அது வந்து முன்னாடியே உங்களுக்கு சொல்லலேன்னு கோச்சிக்காதீங்க. பாப்பாலாம் பிறந்ததை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. முன்னாள் நாள் நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க. நைட் என்னால் வந்து டின்னர் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலைங்க, ஹோட்டலில் தான் வாங்கியிருக்கேன். அப்படி என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. ஹோட்டலில் வாங்கிட்டு இந்த அம்மாவுக்கு பீத்தலை பாரு அப்படின்னு சொல்லாதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்றதுனால காட்டுறேன் வாங்க. மெயின் டிஷ் பார்த்தலாம். இட்லி, சப்பாத்தி. நாளைக்கு சத்திரத்துலேயும் சாப்பிட்டு டிஃபன் சொல்லியிருக்கிறதுனால அங்கேயும் இட்லி பொங்கல் தாங்க. சப்பாத்தி வேர்த்து தண்ணி விட்டுடுன்றதுனால டவல் போட்டு மூடி வச்சுருக்கேன். அங்கேயுமே இட்லி பொங்கல் தான். அதனால சப்பாத்தி இருந்தால் நைட் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இடியாப்பமும் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷு இதில் வாங்கிட்டு வந்தாச்சு. குருமா. இந்த டிஃபன் பாக்ஸில் நல்ல நல்ல பிளேட் வருங்க. இப்படி மூடிக்கலாம். இது இதுவும் குருமா தான் நினைக்கிறேன். இதுவும் குருமா தான். ஏன்னா சப்பாத்தி நம்ம நாற்பது சப்பாத்தி வாங்கியிருக்கோன்றதுனால குருமா நிறையா கொடுத்துருக்காங்க. இட்லிக்கு தேங்காய் சட்னி, அப்புறம் புதினா சட்னி, சாம்பார். இதுதாங்க ஸ்வீட்டோட பரிமாறிடலாம் நைட்டு. நாளைக்கு சேம் அந்த vlog பார்க்கலாம். இன்றைக்கி நைட் நம்ம ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நான் டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டேங்க. அதில் பேக் பண்ணுறது, பலகாரம் பேக் பண்ணுறதுலாம் பார்க்கலாம். அப்படியே கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நைட்டு வேலைகள்லாம் கொஞ்சம் முடித்த பிறகு சத்திரத்துக்கு வந்துட்டோங்க. சத்திரம் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ரிலேஷன்ஸ்லாம் வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நைட்டு தங்குறதுக்கு சத்திரத்துலேயே ரூம் புக் பண்ணியிருந்தோம். அவங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு ரெடியாக ஈஸியாக இருக்கும். அவங்க எல்லாம் ரெஸ்ட் எடுக்க வந்துட்டாங்கங்க. இதுக்கு நடுவில் நந்து என் பையனும் வடபழனியில் இருக்க அண்ணாச்சி கடையிலேருந்து முறுக்கு, சோமாசு மாதிரியான பலகாரங்கள்லாம் வரிசையில் வைக்கிறதுக்கு, கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்கெல்லாம் வாங்கிட்டு வரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் வந்த பிறகு வீட்டில் வச்சுருந்த கிஃப்ட் பாக்ஸு, அப்புறம் பேகு, இதெல்லாமே நாங்கள் சத்திரத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இன்னும் அவங்க பசங்க சாப்பிடவே இல்லைங்க. அவங்க கிட்ட தான் சாப்பிட்டுட்டு வந்துடுங்க, டைம் எவ்வளோ ஆகுது பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேங்க.
நான் சொன்னேன் இல்லைங்க, ரிட்டன் கிஃப்ட் ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேன்னா இதான் வாங்கினேங்க. டிஃபன் பாக்ஸ் மாதிரி வாங்கணும்னு வைங்களேன், அந்த டிஃபன் பாக்ஸ் மூடியும் டிஃபன் பாக்ஸ் தேடுறதும் கஷ்டமாக இருக்குன்ட்டு இந்த மாதிரி ஒரு பொரியல் இல்லை ஒரு ரசம் வச்சா இது மாதிரி வச்சு டைட்டாக இருக்கிற மாதிரி வாங்கினேன். அப்புறம் ஒரு ஜிப்லாக் கவரில் வளையல், மஞ்சள், குங்குமம் வச்சிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பலகாரம் ஒன்று பிரிக்கலாமா? கிட்டவா லட்டு, பொருளாங்காய் உருண்டை, முறுக்கு, சோமாசு, அப்புறம் சீமந்தம்னா மசக்கரிசி கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்க. இது இது எல்லாமே அவங்களே ஒரே பேக்காக பண்ணி கொடுத்துட்றாங்கங்க. வடபழனியில் இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட அட்ரஸும் தரேன். இதெல்லாம் சேர்த்து ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ஒரு மாதிரி ஒரு பையில் போட்டு கொடுத்துடலாம். இதான் ரிட்டர்ன் கிஃப்ட் பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் லேடிஸ்க்கு நலங்கு வைக்கிற இடத்துல பார்க்க பழம் தருவோம்ல, அது இதிலே போட்டுக்கிறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இதை தான் நான் பிளான் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அண்ணாத்தே பாக்ஸ் வேணுமா?
அட்டைப்பேட்டியில் இருக்கிறதெல்லாம் பலகாரங்க, கவரில் இருக்கிறதெல்லாம் வரிசையில் வைக்கக்கூடிய பழங்கள். பழங்கள்லாம் கோயம்பேடில் தான் வாங்கிட்டு வந்தோங்க. கிஃப்ட் பேக் பண்ணும்போதே வரிசை தட்டும் அடுக்கி வச்சுட்டோன்னு வைங்களேன், காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையில் டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது இல்லைங்களா. என் அண்ணனுங்க அப்புறம் பசங்க எல்லாம் சேர்ந்து தான் வேலை செய்யணுங்க. இதில் சௌமி வேறு நானும் வரேன் அப்படின்னு வந்துட்டாங்க. வீட்டில் யாரும் இல்லைங்க, அதனால தான் அவங்களும் வந்துட்டாங்க. Side by side stage decoration நடந்துட்டு இருந்ததுங்க. அப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு பொருட்கள்லாம் எடுத்து ஒரு ரூமில் அடுக்கி வச்சுட்டு பூட்டிட்டு வந்துட்டோங்க. வீட்டில் இன்னும் சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்ட பிறகு மிச்சம் மீதிலாம் எடுத்து யாருக்காவது கொடுக்கணும். கொடுத்துட்ட பிறகு சாமான்லாம் கழுவிட்டு வந்து படுத்தா தூக்கம் எங்கே வந்து சொல்லுங்கள். காலையில் இப் இன்றைக்கி இருந்த டயர்டு, அப்புறம் காலையில் செய்ய போகிற வேலைகள்லாம் நினச்சி தூக்கமே வரலைங்க. அப்படியே எல்லோரும் பேசிக்கிட்டே படுத்துட்டு இருந்தோம்.
காலையில் வீட்டில் சுவாமி கும்பிட்டுட்டு சத்திரத்துக்கு வந்துட்டோம். காலையில் டிஃபன் ஒரு ஐம்பது பேருக்கு சொல்லியிருந்தோங்க. சிம்பிள் மெனு தான், ஏன்னா மதியம் சாப்பிட முடியாது பாருங்கள். இட்லி, பொங்கல், வடை இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருந்தோம். டிஃபன்லாம் சாப்பிட்ட பிறகு மேலே வந்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதான மாதிரியான வேலைகள்லாம் செய்தோம். இதுக்கு நல்ல வருஷத்தட்டுகளை அடுக்கணும். அதுக்கு நம்ம முதல்ல டேபிளை அழகாக ரெடி பண்ணோங்க. டேபிளுக்கு வேஷ்டியெல்லாம் போட்டு ஸ்டெப்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணுறதுக்காக வீட்டிலேருந்து திரும்ப வந்து கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முதல்ல டேபிளை வந்து நாங்கள் அழகாக ஸ்டெப்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு தான் வருஷத்தட்டுகளை அடுக்கணுங்க. இவ்வளோ செலவு பண்ணி வருஷத்தட்டு வைக்கும் போது அது அழகாக அடுக்குனா தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் எங்கள் அண்ணன்கள்லாம் பார்த்து பார்த்து இப்படி வச்சா நல்லாயிருக்குமா, அப்படி வச்சா நல்லாயிருக்குமான்னு பார்த்து பார்த்து அடுக்குனாங்க. இதுக்கு நடுவில் mom to be, dad to be இந்த மாதிரியான சின்ன சின்ன போஸ்டர்ஸ்லாம் நாங்கள் ஆன்லைனில் வாங்கியிருந்தோம். அதை அங்கங்கே வச்சோங்க. அப்புறம் நடுவில் இருக்க அந்த பொம்மை தான் ஹைலைட்டுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது பார்த்தீங்கன்னா சீமந்த பொம்மைங்க. எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கமெண்ட்டில் சொல்லணும், சரிங்களா? சௌமியாவும் ரெடி ஆகி வந்து அந்த பச்சை கலர் புடவையை வாழ்த்தி வாங்கிட்டு போனாங்கங்க. ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி பழக்கம் இருக்கும். நம்ம வீட்டில் டார்க் கலர் பச்சை புடவை எடுத்து தான் அன்றைக்கி கட்டணும். அப்புறம் குறுக்கு மாலை போடணும், இளநீர் கண் திறந்து வைக்கணும், பிள்ளையாருக்கு பூஜை பண்ணணும். இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்து பார்த்து நினைவுபடுத்தி நாங்கள் அதெல்லாம் செய்தோங்க. கூப்பிட்ட உறவினர்கள் எல்லாருமே வந்து சௌமியாவுக்கு நலங்கு வச்சு வாழ்த்துனாங்க. கூப்பிட்ட எல்லாருமே வந்திருந்தாங்கங்க. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துகிட்டு இருந்ததுங்க. இப்போ சாப்பாடு நேரம். சீமந்துக்கு எல்லாருமே ஒரு சிலர் வந்து ஒம்பது வகை சாதம் இல்லை ஏழு வகை சாதம் வைப்பாங்க. அதை யாருமே அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்கங்க. அதனால் நம்ம மெனுவில் சிம்பிளாக அஞ்சு வகை சாதம் வச்சுட்டு கூடவே சப்பாத்தி, மஷ்ரூம் பெப்பர் கிரேவி, அப்புறம் வத்த குழம்பு, இந்த மாதிரி காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வச்சதுனால எல்லாருமே விரும்பி சாப்பிட்டுட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு மனதார வாழ்த்திட்டு போனாங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை மனநிறைவையும் கொடுத்தது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது சௌமியாவுக்கு குழந்தை பிறந்திருக்கோங்க. நீங்களும் சௌமியாவையும் குழந்தையும் வாழ்த்திடுங்க. உங்களோட வாழ்த்துக்களும் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு.
அப்புறம் பச்சடி, காங்கிரஸ் பொரியல்னு சொல்லுவாங்க, ட்ரை கலர் பொரியல், மொச்சக்காய் கத்திரிக்காய் போட்ட மிளகு வறுவல், புதினா துவையல், மோர் மிளகா, பூண்டு ஊறுகாய், அப்பளம், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், வடை. நீங்கள் என்ன காட்டுறா வடை, அப்புறம் அவுள் பாயசம். வணக்கம் மக்களே, என்ன இப்படி உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? பலகார கடை போட போகிறேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. நேற்று நான் வீட்டில் Seemandham நடந்ததுங்களா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு பா சாப்பாடு நல்லா இருந்தது, பலகாரம் நல்லா இருந்தது அப்படின்னு இன்றைக்கி எல்லோரும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சரி, அதை பலகாரம் தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ப்ரொமோஷன் வீடியோவாக கேட்டிங்கன்னா இல்லைங்க. எங்களுக்கே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம பொங்கல் செலிப்ரேஷனில் கூட என் கூட ஒரு அம்மா இருந்து பொங்கல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்க. நான் கூட அம்மான்னு கூட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன். அவங்க வீட்டில் வந்து எங்களுக்கு இது ரெக்கமெண்ட் பண்ணாங்க. வடபழனியில் இருக்க இந்த கடை சூப்பராக இருந்ததுங்க. ஆர்டர் கொடுத்தா நம்ம என்றைக்கு நம்ம இப்போ வாங்குறோம்னு சொல்கிறோமோ அன்றைக்கி தான் சூடாகவே ஒரு நாளுக்கு முன்னாடி லட்டு இதெல்லாம் பிடிச்சிடுறாங்க. அப்புறம் சோமாசு மாதிரி பலகாரங்கள்லாம் சூடாக அப்போ போட்டு ஃபேனில் ஆற வச்சு பேக் பண்ணி தராங்க. டன்சோ பண்ணுறேன்னு சொன்னாங்க. நமக்கு நேரில் போய் வாங்கினா தான் திருப்திங்க. அதனால் வாங்கிட்டு பத்தரை மணிக்கு தான் பையன் வந்தார். அதனால் அவசர அவசரமாக பேக் பண்ணி நாங்கள் அது பேக்கிங் கூட நீங்கள் லாங் வீடியோவில் பார்ப்பீங்க. பேக் பண்ணி நாங்கள் அப்படியே கொடுத்துட்டோம். சரி, இன்றைக்கி மறு இன்றைக்கி கொஞ்சம் ஃபங்க்ஷன்னா ஃபங்க்ஷனுக்கு பின்னாடி நம்ம ஒரு மாதம் ஓடி இருப்போங்க, டயர்டே தெரிஞ்சிருக்காது. ஃபங்க்ஷன் இன் டென்த் வருஷத்தில் அப்படியே ஃபங்க்ஷன்ற சந்தோஷத்தில் ஓடிட்டுருப்போம். ஃபங்க்ஷனுக்கு மறுநாள் வீடும் அமக்கெல்லாம் இருக்குமா, நாமளும் டயர்டாக இருப்போம். அவர் ஹெல்ப் பண்ணார். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தூங்கி எழுந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. என் ஃபேஸை பார்த்தாலே தெரியும். சரி, பலகாரம்லாம் உங்களுக்கு அப்போவே காட்டினா தான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே காட்டினா தான் நல்லாயிருக்குன்றதுனால இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோங்க. இப்போ என்னென்ன பலகாரம் நம்ம போட்டோன்னு பார்க்கலாங்களா? இது வந்து Return Gift கொடுத்துருந்தோங்க. இந்த பாத்திரம் தான் நம்ம கொடுத்தோம். இதை நம்ம ஆக்சுவலாக பெருசாக வாங்கின காரணம் பார்த்தீங்கன்னா, இதிலே இந்த பலகார பாய் அந்த கவர் வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம அஞ்சு பலகாரம் போட்டதுனால இது உள்ளே போடலைங்க. சரி, இதுக்குள்ளே அப்புறம் இது மாதிரி ஏன் பாக்ஸாக வாங்கினேன்னா உங்களுக்கு அப்போவே சொல்லியிருப்பேன். டிஃபன் பாக்ஸ்னால் பாக்ஸ் ஒரு பக்கம் இருக்குது, மூடி ஒரு பக்கம் இருக்குது, அது யூஸ் பண்ணவே முடியலைங்க. சரி, இது மாதிரி வாங்கினோம்னா ஒரு பொரியல் போட்டு வச்சுக்கலாம், இல்லை ஒரு ரசம் கூட வேணும்னா வச்சுக்கலாம் இல்லைங்களா. அதனால இந்த மாதிரி வாங்கினேன். இதுக்குள்ளே வந்து வளையல் மஞ்சள் குங்குமம் மட்டும் போட்டு கொடுத்துட்டேன்.
முன்னாடியே பேக் பண்ணிட்டோம். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதில் பூவெல்லாம் வந்து நலங்கு வச்சுட்டு அப்போ தாம்பூலத்தில் கொடுத்துக்கிறதுனால இதை மட்டும் வச்சுட்டு இதை இதை இதுதான் கொடுத்துருந்தேன் நான் ரிட்டன் கிஃப்ட்டு. அப்புறம் வந்து இது மாதிரி எல்லாத்தையும் அவங்க ஒரு பேக்கில் போட்டிருக்காங்க. உள்ள இண்டிவிஜுவலாக தனித்தனியாக பேக்கிங்கில் போட்டிருக்காங்க. நாங்கள் இந்த கவர் வேணாம், ரொம்ப திக்காக இருக்குது, எங்களுக்கு தனியாக கொடுத்துருங்கன்னா இல்லை, நாங்கள் கவரோடு தான் கொடுப்போம், இல்லைன்னா ஹெல்த்து செ இதுவை சொல்கிறாங்களே அதை செக்கப் வந்தால் நாங்கள் மாட்டிப்போம், வித் கவர் தான் கொடுப்போம். நாங்கள் கவரில் பேர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்கங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை. எங்களுக்கு ஒருத்தர் வாய் மூலயமா சொன்னாங்க இந்த கடை நல்லாயிருக்கும்னு. சரி, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணால் உங்களுக்கு எதனா யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் அதை ஷேர் பண்ணுறேன். சோமாஸு சோமாஸ் மட்டும் சூடாக போட்டு அப்புறம் டைம் ஆகிடுச்சான், அதனால் பேக் பண்ணாமல் கொடுத்துட்ருக்காங்க. தேன் குழல், இதெல்லாம் கிராம் கணக்கு தாங்க. ஆனால் ரேட்டெல்லாம் எனக்கு தெரியல, நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணுறேன். லட்டு, இதுதான் லட்டு கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கேன்னா மஞ்சள் கலர் போடுவாங்க, நாங்கள் கலர் ஆட் பண்ணுறது இல்லை, அதனால் இது ஒரிஜினல் கலர் இப்படி தான் இருக்கும். நாங்கள் டேஸ்ட் எல்லாமே சூப்பருங்க. இது பொருளங்காய் உருண்டை, குட்டி குட்டியாக இந்த சைஸில் போட்டிருக்கோம் பொருளங்காய் உருண்டை. அப்புறம் மசக்க அரிசி, சீமந்தம்னாலே இதெல்லாம் மெயின் இல்லைங்களா. மசக்க அரிசி, பொருளங்காய் உருண்டை, சோமாசு இதெல்லாம் போட்டு இந்த கவரில் நாங்கள் கொடுத்துருந்தோம். இந்த கவரில் இப்படி போட்டுட்டு அதில் இந்த பேக்கில் வச்சு முதல்ல பேக் பண்ணிட்டோம். இதில் எப்படி இருக்கட்டும், நம்ம தட்டில் என்னென்ன வச்சோன்னு பார்க்கலாங்களா. இது அஞ்சு சுற்று முறுக்குங்க, கை முறுக்கு. எங்கள் சம்மந்தி ஏழு சுற்று வைக்கிறேன்னாரு, அவ்வளோ பெருசுலாம் வேணாம் வேஸ்ட்டு, இதுவே போதும்னா இதுவே நல்லா கிராண்டாக இருந்ததுங்க. அஞ்சு சுற்று முறுக்கு. அப்புறம் ரவா லட்டு, அப்புறம் அவ்வளோதான். சோமாஸ், சோமாஸில் பெரிய சைஸ் கூட இருக்குதாங்க. இது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குங்க எனக்கு. இருபத்தஞ்சு ரூபா ஒன்று, இது சின்ன இந்த மீடியம் சைஸு, பெருசுன்னா ஐம்பது ரூபா ஒன்றுன்னாங்க. இதுவே போதும் அப்படின்ட்டு நான் இது வாங்கினேங்க. லட்டு இது வந்து நம்ம கொடுக்கறதுக்கு மீடியம் சைஸ் கொடுத்தோமா, தட்டில் பார்வையாக இருக்கட்டும்னு இந்த சைஸ்க்கு வச்சாங்கங்க. இது எல்லாமே கிராம்ஸ் தான், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்புறம் ஓட்டை வடை மெலிசாக கிறிஸ்பாக செம்மையாக இருந்ததுங்க. நான் முதல்ல வந்து ஓம் பொடி தான் எழுதியிருந்தேன் நான், பேஸ்டில் கொடுக்கலாமான்னு பே பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஓம் பொடி உடச்சி குடிச்சி பேக் பண்ண முடியாது அப்படின்றதால ஓட்டடை இதை போட்டிருந்தோம். இதுதாங்க, இதெல்லாம் வந்து தட்டில் வச்சுருந்தோம். அப்புறம் வந்து நம்மள வந்து இந்த மசக்க அரிசி அப்புறம் அவுள் மாதிரி வைக்கிறது பழக்கங்க. இதெல்லாமும் அவங்களே பண்ணி தந்துடுறாங்க. சீமந்தம்னா என்னென்ன பலகாரம் போடலாம் நம்ம கேட்டோம்னா அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து அந்த மசக்க அரிசி ரெண்டு கிண்ணம் வைக்கிறது நமக்கு பழக்கன்றதுனால இதில் அவுள் தித்தி பாகு எடுத்து போட்டு கலர சொன்னேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அப்புறம் வந்து இதுதான் வந்து இது அரை கிலோ போதுன்ட்டேன். அப்புறம் இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியலைங்க. இந்த மசக்கரிசி தேங்காய், அதாவது கொப்பரை உடச்சக்கல்லெல்லாம் போட்டு கொடுப்பாங்கல்ல. எனக்கு என்ன பிளானுன்னா கொஞ்சம் ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு தோசை மாதிரியோ இல்லை ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உளுந்து கொட்டு போட்டுட்டு பணியாரம் மாதிரிமா சுட்டு எல்லோருக்கும் சாப்பிட்டுடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி மசக்கரிசி வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து ஃபங்க்ஷன்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது ஐடியாஸ்லாம் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா, நல்லா நடந்ததா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.